Hi hello welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்பிளா சூப்பரா நம்ம வீட்ல இருந்தே நம்மளோட ஸ்கின்னை க்ளோ பண்றதுக்கு ஒரு சிம்பிளா ஒரு பேக் பார்க்கலாமா? இந்த பேக் மட்டும் நீங்க போட்டீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கின் ரொம்ப சிம்பிளா சீக்கிரமா க்ளோ ஆயிடும். வாங்க நம்ம இந்த பேக் எப்படி ரெடி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுல போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது போல நம்மளுடைய சேனல்ல simple SkinCare tips நிறைய இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். simple SkinCare டிப்ஸ்னா என்ன அப்படின்னா, வீட்டுல இருந்துகிட்டு நம்ம வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம எப்படி நம்மளோட ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய சிம்பிள் டிப்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதே போலவே நம்மளுடைய ஸ்கின்னை எப்படி நல்லா பராமரிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலை விசிட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம போயிட்டு இந்த பேக் எப்படி ரெடி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாமா?
இப்போ நம்ம இந்த பேக் ரெடி பண்ண தேவையான பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கொஞ்சம் aloe vera gel, இதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக இருந்ததுனால இதில் ஒரு பாதி ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டுட்டேன். ஸோ இப்போ அதுக்கடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, இது கூடவே கொஞ்சோண்டு ரோஸ் வாட்டர் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ரோஸ் வாட்டர் நம்மளுடைய ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு பிரைட்னிங் கொடுக்கும். அதே போலவே அலோவேராவும். அதுக்கு அடுத்தது நம்மளுடைய ஸ்கின்னை இன்ஸ்டண்ட்டாக க்ளோ பண்ணக்கூடிய இந்த மஞ்சள் பொடி பவுடர். இது எப்படி இந்த கலரில் ஆச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். நமக்கு இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா, சுத்தமான விரலி மஞ்சள் பொடியை எடுத்துக்கிட்டு அதை கொஞ்சம் நெருப்பில் போட்டு கொஞ்சம் வாட்டணும். இப்போ நல்லா அடுப்பில் வச்சுட்டு அது கொஞ்சம் 2-3 வாட்டி வதக்கணும் அப்படின்னா இந்த கலரில் சேஞ்ச் ஆகிடும். இப்போ இதுதான் ஒரு வைரல் ஃபேஸ் பேக்காக போயிட்டு இருக்கு. மஞ்சள் அப்படியே நேரடியாக போடாமல், ஸோ மஞ்சளை என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் அதை கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு போட்டால் இந்த கலர் இப்படி கலர் சேஞ்ச் ஆகும். நம்ம இதை போட்டால் தான் நம்மளுடைய எஃபெக்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ நம்ம இதையும் இதில் ஒரு ஸ்பூன் கிட்டத்தட்ட போட்டுக்கலாம். நம்ம எடுத்துக்கூடிய அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் பாதி ஸ்பூன் தான் எடுத்துக்கணும். அப்படி பார்த்தோன்னா தான் நமக்கு அது ஒரு ஸ்பூன் வரும். ஸோ நம்ம இதனால தான் அதில் பாதி பாதி ஸ்பூன் போட்டுட்ருக்கேன். அதுக்கடுத்தது முக்கியமாக இதில் அதிகமாக சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா அரிசி மாவுங்க. அரிசி மாவு தான் நம்மளுடைய ஸ்கின்னை இன்ஸ்டண்ட்டாக க்ளோ பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள். ஸோ நம்ம இப்போ இதை மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும். அலோவேரா ஜெல்லு, அதுக்கப்புறம் போட்டக்கூடிய ரோஸ் வாட்டர், இது எல்லாமே நம்மளோட ஸ்கின் நல்ல ஒரு ஷைனிங் ஆகும், பளபளப்பாகவும் ஆக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான பொருளுங்க. அதுக்கடுத்து நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த மஞ்சள் பொடி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எஃபெக்டிவானது. நம்மளோட ஸ்கின் கலரை இமீடியட்டாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான பொருளுங்க இது. ஸோ நம்ம இது போட்டு ஆட் பண்ணியாச்சு. ஸோ இதில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ ரோஸ் வாட்டர் உங்ககிட்ட நிறையா இல்லை அப்படின்னா நம்ம தண்ணி கூடவும் சுத்தமான தண்ணி கூடவும் ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போ நம்ம அந்த சுத்தமான தண்ணி போட்டுட்டு நல்லாவே கலக்கணுங்க. இந்த பேக்கு நமக்கு நல்லாவே எந்த விதமான எல்லாம் கட்டிகள் இல்லாமல் நமக்கு இதை கலந்து வரணும். ஸோ அது ரொம்ப முக்கியங்க. இது நம்ம கட்டிகளோடு இருந்ததுன்னா இந்த பேக்கோட எஃபெக்ட் அப்படிங்கிறது முழுசாக கிடைக்காது. இப்போ நம்ம இதை நம்ம நல்லா நைஸாக கலக்கணும். இது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய பேக் நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பேக்கை கலந்துட்டு முக்கியமாக ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடணும். இதை நீங்கள் எப்படியே வச்சாலும் சரிதான், அதை க்ளோஸ் பண்ணி வச்சாலும் சரிதான். இது ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம இது ஒரு பேக்கை நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணும்போது நமக்கு ஒரு இன்ஸ்டன்ட் ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்குங்க. இப்போ நம்ம இந்த பேக்கை ரெடி பண்ணியாச்சு. ஸோ ஒரு 5 நிமிஷம் கழிச்சுட்டு இதை அப்ளை பண்ணிட்டு பார்க்கலாமா?
நம்ம இப்ப இந்த பேக் ரெடி பண்ணிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்மெல் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு.
இந்த நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நல்ல ஒரு அரோமா இருக்கிறதுனால நமக்கு இதை ஸ்மெல் பண்ணும்போதே நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் ஃபீல் கிடைக்குது. பொதுவாகவே மூலிகைகள் எல்லாமே நமக்கு ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் கொடுக்கும் சொல்லுவாங்க. அதே போலவே நம்ம போட்டிருக்கிற இன்கிரீடியன்ஸ் எல்லாமே நமக்கு ஒரு ஃப்ரெஷ் ஃபீலிங் கொடுக்கும். இது நம்ம ஸ்மெல் பண்ணும் போதே இந்த ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னா, இது நம்ம ஒரு பேக்கா அப்ளை பண்ணும்போது நம்மளோட ஸ்கின்னுக்கும் அந்த ஃப்ரெஷ் ஃபீலிங் கிடைக்கும், ஸ்கின்னும் ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். ஸோ நம்ம இதில் என்னென்ன பொருட்கள் போட்டிருக்கோம் பாத்தீங்க அப்படின்னா, முக்கியமா அலோவேரா ஜெல். அலோவேரா பாத்தீங்க அப்படின்னா வெயில்ல போறதுனால ஏற்படுற சன் டோன் நல்லாவே ரெடியூஸ் பண்ணும். இப்ப நம்மளுடைய பேக்கே பாத்தீங்க அப்படின்னா ஒரு இன்ஸ்டன்டா க்ளோ கிடைக்கிறதுக்கு ஒரு நம்ம பேக் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த இன்ஸ்டன்ட் க்ளோ எப்படி கிடைக்கும் அப்படின்னா நம்ம போடக்கூடிய பொருட்கள். ஸோ அந்த மூலிகை பேக் பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய என்னென்ன பொருட்களை ஆட் பண்றோம் நம்ம முக்கியம். ஸோ நம்ம போட்டிருக்க முக்கியமான பொருள் அலோவேரா ஜெல் போட்டிருக்கோம். அலோவேரா ஜெல் நம்மளுடைய வெயில்ல போறதுனால ஏற்படுற சன் டர்ன் ரெடியூஸ் பண்ணும். அது போல ஸ்கின்ல இருக்கிற டிஸ்கலரேஷன் நல்லாவே குறைக்கும். அதே போல அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம போட்டிருக்க அடுத்த முக்கியமான பொருள் பாத்தீங்க அப்படின்னா ரோஸ் வாட்டர். ரோஸ் வாட்டர் பொதுவாகவே நமக்கு ஸ்கின் நல்லா டோன் பண்ணி கொடுக்கும். இப்போ முக்கியமா டோன் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஸ்கின்ல இருக்கிற டிஸ்கலரேஷன் நல்லாவே குறைக்கும். அதே போல நல்ல ஒரு மாய்ஸ்சரைசரா செயல்படும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம அதுவும் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து நம்ம போட்டிருக்கிற முக்கியமான பொருள் பாத்தீங்க அப்படின்னாக்கா இப்ப நம்ம அடுத்து என்ன போட்டிருக்கோம், மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். அது என்ன மஞ்சள் தூள் போடணும் அப்படின்னாக்கா இந்த விரலி மஞ்சள் சொல்லுவாங்க இல்லையா, நீட் நீட்டா இருக்கும் இல்லையா, மஞ்சள் நிறைய வெரைட்டி இருக்கு. நம்ம அந்த சமையலுக்காக வீட்டுல வாங்கி வச்சிருக்கோம் இல்லையா, அதை போடக்கூடாது. நம்ம இது எந்த போடணும் அப்படின்னாக்கா விரலி மஞ்சள் சொல்லிட்டு நாட்டு மருந்து கிடைக்குது, நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்குது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையும் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். சொல்றீங்க அதை வாங்கிட்டு நீங்க அதை மட்டும் அப்ளை அதை வாங்கிட்டு பொடி பண்ணி வச்சுட்டு அதுதான் நம்மளுடைய பேக்ல ஆட் பண்ணணும். இப்ப நம்ம அதையும் நம்ம நேரடியாக ஆட் பண்ணல. இப்ப பொதுவாகவே எந்த பொருட்களுமே இப்ப ரீசெண்டா ஒரு டேர்ம் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க தெரியுமா, வேல்யூ ஆடட், மதிப்பு கூட்டுதல்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இப்போ ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா. அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு பொருளை நம்ம அப்படியே பயன்படுத்துறதை விட அதை வேற விதமா பயன்படுத்தும் போது அதனுடைய பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிற நமக்கு நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறதுனால. சோ அதை நம்ம என்ன சொல்றோம், வேல்யூ ஆடட் சொல்றோம். சோ இப்ப இந்த வேல்யூ ஆடட்ல நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, இந்த மஞ்சளை நம்ம அப்படியே போடாம அதை கொஞ்சம் அடுப்புல வச்சுட்டு கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருந்தா கலர் சேஞ்ச் ஆகும், நல்ல ஒரு கருப்பு கலரா ஆகும். இப்ப அந்த நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட ஸ்கின்ல அப்ளை பண்ணணும். அதுதான் நம்ம இந்த பேக்கோட ஆட் பண்றோம். நேரடியா நம்ம இந்த விரலி மஞ்சள் பொடியை ஆட் பண்ணல. இது ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸ் ஃப்ரெண்ட். ஸோ இப்போ பாத்தீங்க அப்படின்னா நம்ம அதை நேரடியா ஆட் பண்ணக்கூடாது. விரலி மஞ்சள் வாங்கிட்டு வந்து வீட்டுல பொடி பண்ணி வச்சுக்கணும். சோ அதே போலவே அதுதான் நம்ம அந்த பேக்கு யூஸ் பண்ணணும். இப்ப நீங்க கேட்கலாம், நம்ம ஒரு சாதாரண மஞ்சள் பொடியை போட்டுட்டு ரிசல்ட் கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. பொதுவாகவே நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது அது கரெக்டா பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாத்தீங்க அப்படின்னா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிறது விரலி மஞ்சள் தான் நமக்கு இந்த இன்ஸ்டன்ட் க்ளோ அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள். ஸோ இப்ப நம்ம விரலி மஞ்சள் அப்படியே போடல, அதை கொஞ்சம் அடுப்புல வச்சுட்டு காய்ச்சிட்டு அதுக்கு கொஞ்சம் அப்படியே வறுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். நம்ம அதுதான் நம்ம இதோட ஆட் பண்ண போறோம், இந்த பேக்கோட ஆட் பண்ண போறோம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நம்ம அதுக்கடுத்து ஆட் பண்ணிருக்கிறது ஒரிஜினல் அரிசி மாவு. அரிசி மாவு நம்மளோட ஸ்கின் நல்லா டோன் பண்ணி கொடுக்கும். இப்ப நம்ம ஸ்கின்ல இருக்க டெட் ஸ்கின்ஸ் நல்லா ரிலீவ் பண்ணும். முக்கியமா இந்த விரலி மஞ்சள் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அது நமக்கு ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான பொருள். நம்மளுடைய பேக்ல ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ கொடுக்கக்கூடிய பொருட்களே இந்த விரலி மஞ்சள் தான். இப்ப அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மஞ்சள் அப்படிங்கிறது கட்டாயமா யூஸ் பண்ணுவாங்க. இப்பயுமே யூஸ் பண்றாங்க. மஞ்சள் அப்படிங்கிறது நல்ல ஒரு ஆன்டிபயாட்டிக். ஸோ நம்ம அதை போடும்போது ஸ்கின்ல எந்த விதமான இன்ஃபிளமேஷனுமே வராது. முக்கியமா ஸ்கின் ப்ராப்ளம் எதுவுமே வராது. இப்ப நம்ம அதை அப்பெல்லாம் வீட்லயே இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த விதமான இஷ்யூஸுமே இல்லாம இருந்தது. இப்ப இந்த வெளியில மஞ்சள் போட்டுட்டு போறதுனால ஸ்கின் டேர்ன் ஆகிற ப்ராப்ளம் இருக்கிறதுனால நிறைய பேர் இப்ப மஞ்சள் யூஸ் பண்றது இல்ல, அதுக்கு பதில் கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்றாங்க. அதுவுமே நிறைய பேர் டைமிங் நேரமின்மை அப்படிங்கிற ரீசன்னால அதுவுமே அப்ளை பண்றது இல்ல. ஆனா மஞ்சள் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு எந்த விதமான ஸ்கின் ப்ராப்ளமும் வராம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ப்ரொடெக்ஷனா கூட இருக்குன்னு சொல்லிட்டு எங்க பாட்டிலாம் சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு நல்ல பொருள் சொல்லிட்டு மஞ்சள் சொல்லுவாங்க. இப்ப அது நம்ம கலர் பிடிச்சிருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கஸ்தூரி மஞ்சள் போடுவாங்க. கஸ்தூரி மஞ்சள் போடக்கூட டைம் இருந்து அதே போடாம இருக்காங்க. சோ நம்ம இது போல பாட்டிலையாவது கம்பல்சரி இந்த மஞ்சள் அப்படிங்கிற நம்ம ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நமக்கு ஸ்கின் நல்ல ஒரு பிரைட்னிங் அப்படின்னு கிடைக்கும். இப்ப இந்த மஞ்சள் எல்லாம் போடும்போது ஸ்கின் நல்ல ஒரு பிரைட்னிங் அப்படிங்கிறது இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த விதமான ஸ்கின் கலரிங் கிரீம் அப்படிங்கிற எதுவுமே கிடையாது. இதுதான் நேச்சுரலான ஸ்கின் கலரிங் கிரீமான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இப்ப நம்ம அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், பயன்படுத்தும் போது இயற்கையாவே நம்ம நல்ல ஒரு கலரா இருக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் கிடைக்கும். ஸோ இது ஒரு சிம்பிளா நம்ம ஆட் பண்ணிக்கிற இந்த பேக்ல போட்டிருக்க ஒரு முக்கியமான பொருளால நமக்கு நல்ல கலர் அப்படிங்கிறது நல்லாவே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்ப பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம இந்த பேக்கை எப்படி போடுறோம்னா ஆஸ் யூஷுவல் நல்லா ஃபேஸை நல்லா கிளென்ஸ் பண்ணிட்டு அதுக்கடுத்துதான் இதை நல்லா கையால தேய்க்கணும். நான் இப்ப எப்பவுமே பிரஷ் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ பாத்தீங்க அப்படின்னா நான் இதை முழுக்க முழுக்கவே கையால தான் அந்த நான் அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ கையால அதை அப்ளை பண்ணும்போது நான் இப்ப அதை ஸ்கின்ல நம்ம இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட் இருக்கும், அதை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணும்போது நம்ம அந்த பேக் நல்லாவே ஸ்கின்ல நல்லாவே ஒர்க் ஆகும். ஸோ அதுக்காக கையால அப்ளை பண்றது. ஸோ இப்போ இந்த பேக்கை போடும்போது நம்ம நல்லா அழுத்தி தேய்க்கணும். முடிஞ்சா நான் இப்போ அந்த உங்களுக்கு பேக் போட்டு காமிக்கிறதுக்காக ஒரு கையால தேய்ச்சிட்டு இருக்கேன். இப்ப நான் என்ன சப்போஸ் இப்ப நான் அந்த பேக் போடல அப்படின்னா நம்ம ரெண்டு கையில நல்லா மசாஜ் போல பண்ணிட்டு நல்லா ஃபேஸ் முழுக்கவே அபோவ் டைரக்ஷன் நல்லாவே மசாஜ் பண்ணணும். ஸோ அப்பதான் அந்த பேக் நம்மளோட ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்ப இந்த ஒரு பேக் அப்படிங்கிறத அப்ளை பண்ணியாச்சு. ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டு வாஷ் பண்ணா மட்டும் போதும். இப்ப இது நம்ம எங்கெல்லாம் கலர் சேஞ்சஸ் இருக்கோ, வெயில்ல போறதுனால டேர்ன் ஆகுது இல்லையா கையில கழுத்துல எல்லாம். ஸோ இப்போ அங்கெல்லாம் நம்ம நல்லாவே அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷத்துல இருந்து 15 நிமிஷம் நல்லா ட்ரை ஆன பிறகு நம்ம இதை வாஷ் பண்ணா மட்டும் போதும். இப்ப நான் அதை போட்டுட்டு இப்ப இது பேக் போடும்போது பேசக்கூடாது. நான் அதை ஃபேஸ் பேக் போட்டு காமிக்கிறதுனால பேசிட்டு இருக்கேன். ஸோ இப்ப இந்த ஃபேஸ் பேக் எல்லாம் போடும்போது எந்த ஃபேஸ் பேக் போட்டாலுமே பேசவே கூடாது. அதுவே நமக்கு ஒரு சுருக்கம் வரும்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு சிம்பிளா க்ளோயிங் இன்ஸ்டன்ட் க்ளோ கிடைக்கிறது மட்டும் இல்லாம ஸ்கின்ல சுருக்கமும் குறையும் இந்த ஒரு பேக்னால. ஸோ அதனால ஒரு எந்த ஒரு ஃபேஸ் பேக் போட்டாலும் பேசாம அமைதியா இருக்கணும். ஃபேஸ் பேக் போட்டுட்டு அப்படியே அமைதியா இருக்கணும். ஸோ இப்போ நம்ம ஃபேஸ் பேக் போட்டாச்சு. ஒரு 15 நிமிஷம் கழிச்சு நம்ம வாஷ் பண்ணிட்டு பார்க்கலாமா?
நான் இந்த பேக் போட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எனக்கு இந்த பேக்ல என்ன ரிசல்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னா, முகத்துல கொஞ்சம் மஞ்சள் பிடிச்சிக்கிறது போல இருக்குது. கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் கூடுதலா போட்டேன்னு நினைக்கிறேன். நீங்க இந்த பேக் போடும்போது கொஞ்சமா போட்டுக்கோங்க. இதை வாரத்துல ஒரு டைம் அப்ளை பண்ண தப்பே கிடையாது. இது நீங்க வீட்டுல இருக்கும்போது அப்ளை பண்ணீங்கன்னா இதே போலவே கூடுதலாவே போட்டுக்கலாம். இப்ப நீங்க வெளியில போகும்போது அர்ஜென்ட்டா பேக் போடுறீங்க, இந்த மார்னிங் டைம்ல போட்டுட்டு மதியம் நீங்க வெளில போறீங்கன்னா கொஞ்சம் கம்மியா போட்டுக்கோங்க. ஆனா இப்படி கம்மியா போட்டிருக்க அதிகமா போடுறதுனால ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஸ்கின்ல இருக்கிற பிம்பிள்ஸ் வராது. முக்கியமா அந்த பிம்பிள்ஸ் அந்த மார்க்கிங் சீக்கிரமா ரெடியூஸ் ஆகும். இது ஒரு இந்த மஞ்சள் அப்படிங்கிறது நல்ல ஒரு ஆன்டி இன்ஃபிளமேட்டரி. ஸோ அதனால நம்ம போடும்போது நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. ஆனா கொஞ்சம் கலர் பிடிக்கிறது போல இருக்கு, கஸ்தூரி மஞ்சள் போல இல்லை. ஸோ அதனால நீங்க வீட்டுல இருந்தீங்கன்னா முதல் நாள் நைட்டு போட்டீங்கன்னா நிறைய போட்டுக்கோங்க, மறுநாள் குளிக்கும் போது போயிடும். ஸோ இப்போ நீங்க வெளியில போகும்போது அர்ஜென்ட்டா ஒரு க்ளோ பேக் போடணும்னு நினைக்கும் போது இது கொஞ்சமாவே போட்டுக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் கலர் பிடிக்குது. ஸோ இப்போ அதர்வைஸ் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. ஸ்கின்ல நல்ல ஒரு ஷைனிங் இருக்கு. நம்ம இதை போடும்போதே நல்லாவே தெரியுது. ஸ்கின் நல்ல ஒரு பிரைட்னஸ் கிடைச்சிருக்கு. அதே போலவே நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் இருக்கு. நல்ல ஒரு தொட்டு பார்க்கும்போது நல்ல ஒரு சாஃப்டா சட்டிலா இருக்கு. ஸோ அதனால இந்த பேக் நம்ம ட்ரை பண்ணும்போது ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ அப்படிங்கிற நிச்சயமா கிடைக்கும். அதே போல ஒரு இன்ஸ்டன்டா ஒரு பிரைட்னஸ் வேணும், ஒரு ஃபங்க்ஷன் போறீங்க அப்படின்னா நம்ம ஒரு அர்ஜென்ட்டா அது போல டைம்ல நம்ம இது போல பேக் செலக்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு இந்த பேக். நீங்க உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்க இந்த பேக்கை யூஸ் பண்ணுங்க. இது நீங்க வாரத்துல 2 அல்லது 3 நாள் போட்டீங்கன்னா நமக்கு ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ அப்படிங்கிற நிச்சயமா கிடைக்கும். இந்த பேக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இதை யூஸ் பண்ணுங்க. அதே போல மத்தவங்களுக்கு இந்த ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க friends. Thank you. Thank you very much for seeing this video. Thank you.